ஏழு ஜென்மங்களின் பாவங்களையும் போக்கும் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெரியா உடையார் எனப்படும் பிரகதீஸ்வரர் ஆலயமானது திண்டுக்கல் அருகே உள்ள மானூர் பகுதியில் உள்ளது. இக்கோவிலின் தல வரலாறானது, ஒரு முறை நாரதரின் கலகத்தால் முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் இடையே ஞானப்பழத்தை யார் பெறுவது என்பதில் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது தன்னுடைய சாதுரியத்தால் விநாயகப் பெருமான் ஞானப்பழத்தை கைப்பற்றி கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் பழனிமலைக்கு சென்று அங்கேயே கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்க தொடங்கினார். இதனால் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பெரும் துயரம் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் இருவரும் முருகனை காண்பதற்காக பூலோகம் வந்தனர். அப்பொழுது பழனிக்கு அருகில் உள்ள ஓர் இடத்தில் வந்து தங்கினார்கள். அவ்விடத்தில் இயற்கையை கண்ட சிவபெருமான் அங்கேயே வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க சித்தம் கொண்டார். ஆனால் பார்வதியோ தன் மகனின் மீது கொண்ட அதீத அன்பினால் மகனை பார்த்தே ஆக வேண்டும் என்றும், ஆதலால் நான் பயணிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் சிவபெருமானை வேண்டி நின்றார். சிவபெருமானும் அதற்கு அனுமதி கொடுக்க பார்வதி தேவி அங்கிருந்து புறப்பட்டு பழனிக்கு சென்றார். பிரிய மனமில்லாமல் அங்கிருந்து விடைபெற்று சென்றதால் அம்பாள் பிரியா நாயகி என்றும், விடை கொடுக்க மனமில்லாமல் பார்வதிக்கு விடை கொடுத்து அனுப்பியதால் சிவபெருமானுக்கு பிரியா விடையார் என்றும் அழைக்கப்பட்டார்கள். காலப்போக்கில் இது மருவி பெரியா உடையார் என்றும் பெரிய நாயகி என்றும் மாற்றம் கண்டதாக கூறப்படுகின்றது. பார்வதி தேவி முருகனை தேடி பழனிமலைக்கு சென்று விட்டதன் காரணமாக இத்திருத்தலத்தில் அம்மனுக்கென்று தனி சன்னதி கிடையாது. எனினும் சக்தி வேறு சிவம் வேறு என்ற வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றானதால் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் இருவரையும் வழிபட்ட பலனை பெறலாம். இத்தலத்தின் சிறப்பு அம்சமாக ஆலயமானது மேற்கு பார்த்தவாறு அமைந்திருக்கும். மேலும் சிவபெருமானின் பீடமானது சதுரமாக அமைக்கப்பட்டிருக்கும். இங்கே சண்முகா எனும் நதி ஓடுகின்றது. அதில் நீராடி சிவபெருமானை வழிபட்டால் ஏழு ஜென்ம பாவமும் விலகும் என்று தலபுராணம் தெரிவிக்கின்றது. மேலும் மற்றொரு சிறப்பாக பழனி முருகனை தரிசிக்க வரும் பக்தர்கள் அவரை தரிசிப்பதற்கு முன்பாக இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள சண்முகா நதி தீர்த்தத்தில் நீராடி பிரியா உடையார தரிசனம் செய்தால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. இத்தலத்தில் உள்ள பரிவார மூர்த்தியரும் பிரதோஷ நாயனாரும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏனெனில் பொதுவாக பிரதோஷ மூர்த்தி அம்பாளுடன் நான்கு கைகளுடன் நின்ற நிலையில்தான் காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள பிரதோஷ மூர்த்தியானது தாண்டவ நிலையில் ஒரு காலை தூக்கி கையில் டமரகத்துடன் வித்தியாசமான தோற்றத்தில் காணப்படுகின்றார். அதே போன்று இங்குள்ள நடராஜர் சுவாமியும் உடல் முழுக்க கருப்பு வண்ணத்திலும் முகம் மட்டும் வெள்ளை வண்ணத்திலும் அமைந்த நிலையில் கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ளார். மேலும் நடராஜரின் அருகில் சிவகாமி அம்பாளும் கிடையாது.
அதேபோன்று கருவறையில் வீற்றிருக்கும் இறைவனை சுற்றிலும் கோஷ்ட தேவதைகளாக பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகியோர் இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இக்கோவில் மேற்கு பார்த்த வகையில் அமைந்துள்ளதால் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. எனவே எந்த பிரச்சனையில் இருந்தும் மக்களை காப்பாற்றும் வல்லமை கொண்டவர் இந்த பெரியா உடையார் ஆவார். இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, பித்ரு சாபம் நீங்குதல், எதிரிகளின் தொல்லை விலங்குதல், தன்னம்பிக்கை, மனத்தெளிவு போன்றவை கிடைக்கின்றது. இக்கோவிலின் நடையானது காலை எட்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். இக்கோவிலானது பழனியிலிருந்து வடக்கு நோக்கி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மானூர் என்ற இடத்தில் உள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.